Hello viewers, welcome to my cooking channel Mahilvodu Samaikalam Vaanga. இன்னைக்கு யம்மியான சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. அது வந்து பொரியலோ அவியலோ ஃப்ரையோ எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். squid கட்டில் ஃபிஷ் வச்சு நம்ம தமிழில் கனவா மீன் சொல்லுவோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? கனவா squid அது வந்து 250 கிராம் இருக்குது. இதை நான் இதில் வாட்டர் எதுவும் ஆட் பண்ணலை, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணுவோம். அதுலேருந்தே வாட்டர் ரிலீஸ் ஆகும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இந்த டைமில் பாருங்கள், தேங்காய் 1/4 டீஸ்பூன், ஜீரகம் 1/4 டீஸ்பூன், மஞ்சள் பொடி, அப்புறம் 1/4 டீஸ்பூன் சில்லி பவுடர், அப்புறம் ஒரு க்ரீன் சில்லி, 2 பூண்டு. இதை வந்து லைட்டாக நான் அரைச்சி எடுத்து கொண்டு வர போகிறேன். ஏன்னா கனவா தோரன் இல்லைன்னா கூட்டு அது மாதிரி நம்ம செய்ய போகிறோம். பார்க்கலாம். தாளிக்க ஒரு வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி இதுவும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, கடுகு, உப்பு, அவ்வளோதான். சிம்பிள் ஆனால் டேஸ்டாக செய்யலாம். கனவா நல்லா மஞ்சள் போட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துருக்குறோம். பாருங்க, நான் தண்ணி விடவே இல்லை, அதுலேருந்தே தண்ணி ஊசாய் வருது பாருங்க, தண்ணி வெளியே வருது. இதை நம்ம லிட் போட்டு மூடி குக் பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ்லேயே நல்லா குக் ஆயிட்டு இங்கே பாருங்க. ஸோ இதை எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு குக் ஆயிருக்கு. ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது குக் ஆனது போதும். இன்னொரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் நம்ம ஆயில் விடணும். ஸோ பாத்திரம் வச்சு ஆயில் விட்டுருக்கேன். அதில் கடுகு பொரியட்டும். இப்போ இதில் இஞ்சி பொடியாக நறுக்கின இஞ்சிக்கு அப்புறமா ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் அரைக்கும் போது இந்த விழுது கூடையும் நம்ம கொஞ்சம் சால்ட் அரைக்கும். பாருங்க, இப்படி தேங்காய் உதிரி உதிரியா இருக்கத்தக்கனதான் நான் அரைச்சி கொண்டு வந்திருக்கிறேன். இதுல வாட்டர் ஆட் பண்ணாதுங்க அரைக்கும் போது. இது கூட இப்போ கருவேப்பிலை கறி லீவ்ஸும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஆனியன் இதில் ஹாஃப் குக் ஆயிருக்கு பாருங்க, கலர் மாறி இருக்கு, டிரான்ஸ்லூசண்டாட்டு. இது கூட நம்ம இந்த squid கனவா ஆட் பண்ணிக்கிறோம், வதக்கிக்கலாம். இது ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ரைஸ் எடுத்து சும்மா ஒரு பிளெயினாக ஒரு சட்டியில் போட்டு வறுத்து எடுத்து வச்சிருக்கேன். இதை ஒன்றும் பாதியுமாக பவுடர் பண்ணி கொண்டு வரேன். இப்போ குக்கான இந்த கனவா கூட நம்ம எடுத்து வச்ச தேங்காய் அதை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. மசாலா வேகிறதுக்கு 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இதில் மசாலா லைட்டாக குக் ஆகட்டும். இப்போ இந்த ரைஸை ஒன்றும் பாதியமாக பவுடர் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அதில் கொஞ்சமாக இப்படி தூவிக்கலாம். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். Very simple but it's a tasty dish. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Mahilvodu Samaikalam Vaanga சேனலை பாருங்க, சமைங்க, ருசிங்க, மகிழுங்க. அதோடு கூட please subscribe my channel, like and share with your friends and relatives. Thank you.